தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், பிரகஸ்பதி. ஒரு ஃபோக்கஸ், வாழ்க்கையில் குறிக்கோளோடு இருந்து நான் இதுவாகத்தான் ஆகணும், இந்த படிப்பு தான் படிக்கணும், இந்த தொழில் தான் செய்யணும் அப்படின்னு ஆசைகளுடைய தன்மையுடைய ராசி இது.
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
நிறையா பெண்கள் தனுசு ராசியில் இருந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான அற்புதமான வேலையில் இருக்கக்கூடியவங்க தனுசு ராசிக்கார பெண்கள். தனுசு ராசிக்கார ஆண்கள் பல பேர் சுகபோகி. சின்ன வயசில் வேணால் கஷ்டப்பட்டிருக்கலாம், ஒரு 30 வயசுக்கு மேலே தான் பிரதிபலிக்கக்கூடிய தருணம் வரும். வாழணும், ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிற எண்ணங்களோட உடையவங்க தான் தனுசு ராசி. ஆனால் தனுசு ராசி பெண்கள் அப்படி கிடையாது. சிறு வயசுலேயே கல்யாணங்கள் ஆகி ஆசை பாசா அன்பா பண்பா காதல் திருமணம் பண்ணியிருந்தா கூட, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருந்தா கூட, தன்னுடைய குடும்பத்துக்குனே வாழக்கூடிய அற்புதமான ராசி தனுசு ராசி பெண்கள்.